World Economic Forum. இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய அமைப்பா விக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதை பெரிய அமைப்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் அப்படிங்கிறது ஒரு என்ஜிஓ கூட்டம் மாதிரி தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எலைட் பீப்புளாக இருப்பாங்க. எலைட்டுனா பணத்தில், அதிகாரத்தில். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து அடுத்ததாக உலகம் எப்படி அசைய வேண்டும், உலக நாடுகள் யாருக்கு கடன் கொடுக்கணும், எந்த இடத்துல ரொம்ப பெரிய அளவில் யுத்தம் நடந்துட்டுருக்கு, அங்கே எந்த மாதிரியான விஷயங்களை மேம்படுத்த வேண்டும், ஒரு நாடு திவாலாக போகுது அப்படின்னா அந்த நாட்டுக்கான உதவியாக நம்ம எவ்வளோ டாலர் கொடுக்கலாம், அதுக்கு பதிலாக அந்த நாட்டிடமிருந்து நம்ம என்ன கறக்கலாம், இப்படிங்கிற ஒட்டுமொத்தமான ஐடியாவை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ஃபாரம் தான் இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம். இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் அப்படிங்கிறது இன்று நடைபெறுகிறது. அதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் பங்கெடுக்கிறார். அப்படி பங்கெடுத்தவர் என்ன தெரியுமா சொன்னார்?
My message to every business in the world is very simple. Come make your product in America, and
இங்கே இருக்கக்கூடிய எலைட் பீப்புளுக்கெலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து அமெரிக்காவில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லையா உங்கள் மீது அதிகமான டேரிஃப் போட்டுருவேன்.
then very simply, you will have to pay a tariff.
என்னையா இந்த மனுஷன் எங்கே போனாலும் டேக்ஸு, டேரிஃபு, சாங்ஷன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவை நான் மறுபடியும் கிரேட்டாக மாற்றுறது எப்படி? எனக்கு காசு வேணும். காசு இருந்தால் தான் அமெரிக்காவை கிரேட்டாக மாற்ற முடியும், மகா அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ண முடியும். ஸோ எல்லா இடங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய ஒரே எச்சரிக்கை, நீங்கள் அமெரிக்காவில் வந்து உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்கள், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுங்கள். அதை விடுத்து வெளிநாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணிவிட்டு அமெரிக்காவில் இம்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரி அதிகமாக கொடுக்கப்படும். இது மிரட்டல் இல்லை, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் மறுபடியும் இஸ்ரேல் அவங்களுடைய ஆட்டத்தை காண்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெனின் பகுதிகளில் நிறைய ரைடுக்கு வராங்க. அப்படி வரும்போது அந்த இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்தோ இல்லாட்டி இஸ்ரேலை எதிர்த்தோ யாராவது கோஷம் போட்டாங்களனாலோ அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மீது ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டாலோ உடனடியாக அங்கே வச்சு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, கொல்றாங்க. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே கிடையாதா அப்படின்னு சொல்கிற ஒரு குரல் உயர்ந்திருக்கிறது. என்னப்பா இஸ்ரேல் ஹமாஸுக்கு சீஸ்ஃபயர்லாம் உருவாகிருச்சு அப்படின்னு சொன்னியே விக்கி, இப்போ என்ன மேற்கு கரையோரமாக ஒரே ரைடு ரைடுன்னு போயிட்டுருக்காங்க. நேற்று ஒரு ரைடு போனாங்க, ஒரு பத்து இருபது பேரை கொன்னாங்க. முந்தானத்து ஒரு ரைடு போனாங்க, ஒரு பத்து பேரை கொன்னாங்க. இன்றைக்கி ரைடு போயிருக்காங்க, ஒரு ஆறு பேரை கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் கேட்பதற்கு அரபுலக நாடுகள் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே அரபுலக நாடுகள், மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், நேட்டோ நாடுகள், ஜி செவன் நாடுகள், ஜி டுவெண்ட்டி நாடுகள் இப்படின்னு சொல்லி எத்தனை நாடுகள் எடுத்தாலும் இப்படிலாம் மனிதர்கள் அவதிப்படுகிறார்களே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் நம்மளாம் வாழ தொடங்கிவிட்டோம். இது இங்கே மட்டும் நடக்கிறது கிடையாதுங்க, பல இடங்களில் நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் இதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் பாலஸ்தீனம், மேற்கு கரை அப்படிங்கிறது அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் மனிதர்கள் அல்லோல்படக்கூடியது அப்படிங்கிறது இயற்கை பேரிடர், தீவிரவாதம், ஏகப்பட்ட விஷயங்கள். இது அன்றாடம் நிகழ்வாக பார்த்து நம்ம கடந்து செல்கிறோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா இந்த உலகம் நாசமாக போகிறதுக்கு முக்கியமான ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது தாய்லாந்து. யாருக்கெல்லாம் தாய்லாந்து போகணும்ப்பா, கை தூக்குங்க அப்படின்னு சொன்னால் கை தூக்கிறாதீங்க. தாய்லாந்தில் சேம் செக்ஸ் மேரேஜுக்கு அனுமதி அப்படிங்கிறது கிடைத்து விட்டது. நீங்கள் ஆணோ பொண்ணோ, ஆணும் பெண்ணும் அப்படின்லாம் வேண்டாம், ஆணாக ஆண் பெண்ணாக இருந்து இன்னொரு பெண் அப்படின்னு சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். எல்ஜிபிடிக்கு கம்யூனிட்டியை சார்ந்த யாராவதாக இருந்தால் கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்காது, ஆனால் நீங்கள் ஒரு குழந்தை எடுத்து அதுக்கு லீகல் பேரண்ட்ஸாக நீங்கள் மாறிக்கலாம். பயாலஜிக்கலாக நீங்கள் பேரண்ட்ஸாக மாற முடியாது. இப்படிலாம் சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க தாய்லாந்து. இது ஒரு ஹிஸ்டாரிக் மொமெண்ட் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கூட்டம். என்னப்பா எல்லாம் பேர் பேராக நிற்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் இந்த ஃப்ரீயாக தாலியெல்லாம் கொடுத்து கல்யாணம் நடத்தி வைப்பாங்கல்ல, அதே மாதிரி அந்த ஊரில் சேம் பாலினத்தை சார்ந்த பேர் பேர் ஜோடி ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. எல்லாருக்கும் கல்யாணம் நடந்துச்சு, இந்த தினத்தில் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எங்களுக்கு அவ்வளோ பெரிய வரலாறு அப்படின்னு சொல்லி அதை இன்னைக்கு கொண்டாடி முடிச்சிருக்காங்க. பெரிய அளவு சந்தோஷம் தாய்லாந்தில். இனி நாம் நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் கூப்பிட்டுட்டு தாய்லாந்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏண்டா ஃபேமிலியை கூப்பிட்டு யாராவது தாய்லாந்துக்கு போவாங்களாடா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு படத்தில் ஒரு வசனம் இருந்துச்சு. இல்லை சும்மா நம்ம போனால் கூட அங்கே இந்த சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படிங்கிறதுலாம் சர்வசாதாரணமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் அதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியலை. ஒருவேளை நம்முடைய குழந்தைகளுடைய காலகட்டத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமாக கூட இருக்கலாம். ஈவன் மேரேஜ் அப்படிங்கிறது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு பெரும் கேள்விதான். சரிப்பா, சி செக்ஷன் அப்படிங்கிறது அதிகமாக நடைபெறுகிறதாமே அமெரிக்காவில் அப்படின்னு கேட்டால், எஸ், பிப்ரவரி மாதத்திலிருந்து நீங்கள் அமெரிக்காவில் பிறந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைத்துவிடும் அப்படிங்கிற பை டிஃபால்ட் கண்டிஷன் ரத்து செய்யப்படுகிறது. இதற்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை நேற்றே கையெழுத்து போட்டுட்டார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அப்போ இது அமல்படுத்தப்படுவதற்கு முன்பாக எவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தையர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணாலும் பரவாயில்லை என் குழந்தைய வெளியில் எடுத்துருங்க, ஏன்னா அதன் பிறகு அந்த குழந்தை அமெரிக்காவில் பிறந்த அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் கிடையாது. ஸோ இல்லீகல் பேரண்ட் யாராவது, அது ஆணோ பெண்ணோ தாயோ தந்தையோ யார் வேணாலும் இருக்கலாம், அவங்க இல்லீகலாக அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா இதனால் வரையிலும் அந்த குழந்தை அமெரிக்கன் சிட்டிசன் தான். ஆனால் இனிமே அப்படி கிடையாது அப்படிங்கிற அந்த சட்டத்தை அமல்படுத்தும் அந்த தினத்துக்கு முன்னாடி வர சி செக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. ஸோ நிறைய பேர் இந்த ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிறைய மெட்டா யூசர்ஸ் இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, நிறைய ஃபாரத்துலலாம் கொண்டு போடுறாங்க, சோஷியல் மீடியாவில் கொண்டு ஷேர் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பா நான் பாட்டுக்கு ஃபேஸ்புக்கில் செவனேன்னு இருந்தேன், பார்த்தா ஜேடி வேன்ஸு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள்லாம் என்னுடைய ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டில் காண்பிக்கிறதே, நான் யாரையும் ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்க, இது மெட்டாவாக ஏற்படுத்துன்னு ஏதோ பக்கு போல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெட்டா மேலே கம்ப்ளைண்ட் சொல்ல, அதற்கு மெட்டா நிர்வாகமும் இல்லைப்பா இது ஒரு கிளிச் மாதிரி இருக்குது, நாங்களாம் அப்படி எதுவுமே செய்யலை, வாண்டடாக நாங்கள் அப்படி செய்வோமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. சவுத் கொரியாவினுடைய இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இன்னைக்கு யூன் அவர்களுக்கு எதிராக விசாரணை எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், அவர் சாதாரணமாலாம் விட்டுறக்கூடாது, மார்ஷல் லாலாம் எவோக் பண்ணியிருக்கார்ல, கண்டிப்பாக அவருக்கு எதிரான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற குரலை உயர்த்தியிருக்கிறார்கள். அடுத்ததா டிஆர் காங்கோல மறுபடியும் பிரச்சனைகள் வருவதால் மனிதர்கள் ஒரு இடங்களிலிருந்து வேறு இடங்களுக்கு புலம்பெயர ஆரம்பித்திருக்கிறார்கள். நோரோ வைரஸ் அப்படிங்கிறது யூகேல கடந்த காலத்தை விட இந்த வருடம் எண்பது சதவீதம் அதிகமாக பரவியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
யூகேல ஒரு டீனேஜருக்கு ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இன்னொரு பெண் ஒருத்தவங்களை கொன்னுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தண்டனை கொடுத்தாதான் பயம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பத்தி ரெண்டு வருட தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இந்தியாவில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹூத்திஸ் ஒரு டெரரிஸ்ட், தீவிரவாதிகள் தான், அதை மாற்றவே முடியாது, அதை நாங்கள் மறுபடியும் ரீடெசிக்னேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஹூத்திஸை தீவிரவாதிகளாக அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. சொல்லப்போனால் இனி ஹூத்திக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா வலுப்படுத்தும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் இகுவானாஸை கொல்றதுக்கு தைவான் அரசாங்கம் முயற்சி செய்கிறார்கள். அக்ரிகல்ச்சரில் இதனால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வருது என்பதுதான் கொடுத்திருக்கக்கூடிய ரீசன். கோலன் ஹைட்ஸ் பஃபர் ஜோனில் இன்னைக்கு இஸ்ரேல் அவங்களுடைய கட்டுமானங்களை செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் சேட்டலைட் இமேஜஸில் தெரியுது. ஸோ இந்த கட்டுமானங்கள் வழியாக அங்கே லேண்ட் கிராபிங் நடக்கலாம், எனவே எங்களை பாதுகாத்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள், எங்களை காப்பாற்றுங்க அப்படிங்கிற குரலை சிறிய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். காசாவினுடைய சீஸ்ஃபயர் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது என்கிற தகவலை ஐநா சபை வெளியிட்டிருக்கிறார்கள். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா வெளியானது உலக நாடுகளுக்கு பல நாடுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
My message to every business in the world is very simple. Come make your product in America, and then very simply, you will have to pay a tariff.